ஜூன் பதினெட்டு புதன்கிழமை. கோபம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சங்கீதம் நான்கு நான்கு. கோபம் என்பது தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு உணர்ச்சியாகும். சரியான காரணங்களுக்காக சரியான நபரிடம் சரியான முறையிலே சரியான அளவு கோபம் கொள்வதில் தவறு இல்லை. அதே நேரம் கட்டுக்கடங்காத கோபம் ஆபத்தானது. உள்ளத்திலே நீண்ட நாள் கோபத்தை தரித்திருந்தால் அது கசப்புகளுக்குள்ளும் வைராக்கியங்களுக்குள்ளும் பழி வாங்குதலுக்குள்ளும் வழிநடத்தும். ஆகவே கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருவரையொருவர் கோபமூட்டாமலும் இருங்கள் என்று எழுதுகிறார். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஆறு. சிலர் ஒருவர் மேல் உள்ள கோபத்தை இன்னொருவர் மேல் காண்பிப்பார்கள். கணவன் மேல் உள்ள கோபத்தினால் பிள்ளைகளை அடித்து துன்புறுத்துவார்கள். திடீரென்று அந்த கோபம் வீட்டில் உள்ள நாய்கள் பூனைகள் மேலெல்லாம் திரும்பும். மாமியார் மருமகளை கோபித்துக் கொள்ள, மருமகள் மாமியாரை கோபித்துக் கொள்ள, காரணமில்லாத சண்டைகளினால் முடிவிலே மன அமைதியும் மனசமாதானமும் இல்லாமல் போய்விடும். என்னுடைய தகப்பனார் கல்லூரியில் படிக்கும் போது யாராவது அவரை புண்பட பேசிவிட்டாலோ அவருடைய குறைகளை சுட்டி காண்பித்தாலோ அவருக்கு மகா கோபம் வந்துவிடும். அந்த கோபத்தினால் மற்றவர்களை அடிக்கிறவராயிருந்தார். ஆனால் இயேசு அவரை ரட்சித்த போது தன் கோப சுபாவத்தை மாற்றிக்கொள்ள பல நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணினார். கோப நேரத்தில் மற்றவர்களை அடிக்காதபடி எனக்கு கிருபை செய்யும் என்று கண்ணீருடன் மன்றாடினார். மட்டுமல்ல, கிறிஸ்துவின் சாந்தத்தை எனக்கு தாரும் என்று ஜெபித்தார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு கட்டுக்கடங்காத கோபத்தின் மேல் அவருக்கு ஜெயத்தை தந்தார். உங்களுக்கு திடீரென்று கோபம் வந்து யாரையாவது புண்பட பேசிவிட்டால் முடிந்தவரையிலும் மிக சீக்கிரத்திலே அவர்களிடம் சமாதானமாய் பேசி மன்னிப்பு கோருங்கள். அப்படி செய்வதனால் எத்தனையோ ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் நீங்கள் பெற முடியும். மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகும் போது நட்பும் உறவும் நீடித்திருக்கும். யாக்கோபு சொல்கிறார், யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. யாக்கோபு ஒன்று பத்தொன்பது மற்றும் இருபது. அப்போஸ்தலனாகிய பவுல் கோபம் எவ்வளவு நேரம் வரைக்கும் நீடிக்கலாம் என்ற கேள்விக்கு நல்ல ஒரு பதிலை தருகிறார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் நான்கு இருபத்தி ஆறு. ஒரு பகல் பொழுதுக்கு மேலாக கோபம் நீடிக்குமானால் அது பிசாசுக்கு இடம் கொடுப்பதாயிருக்கும். கர்த்தருடைய வருகை எந்த நேரமும் இருக்கும் என்று தெரியாது. கோபத்தோடும் வைராக்கியத்தோடும் கசப்போடும் இருந்தால் வருகையிலே கைவிடப்பட வேண்டியதாயிருக்குமே. தேவ பிள்ளைகளே, கோபம் உங்களை ஆள ஒட்டாதிருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மத்தேயு ஐந்து இருபத்தி இரண்டு.